வேறு ஏதோ கற்றுக்கிட்டு வேறு டெய்லி சமைச்சு சமைச்சு கிட்டி சாவடிக்கிறாப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்மதி ரைஸில் நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா கழுவிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, அப்புறம் தாளிப்புக்கான தேவைகளான பொருள் எல்லாத்தையும் வந்து நான் ஒன்றா கொட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு காய்கறிகள் வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணியை ரெடி பண்ணலாம். வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கு நான் குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிட்டேன். நான் வந்து நெய் இன்றைக்கி சேர்க்கலை, ஆயில் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். அது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து அதுவும் நல்லா வந்து வதக்க விடுவோம். ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் கூட வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கும் சாதம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து கட் சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். சாதம் வந்து சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப வந்து ஹெவியான மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இருந்தாலும் டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சமாக வந்து சாதத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். உப்பு சேர்த்தோம் அப்படின்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிரும். உப்பு நல்லா சேர்த்ததுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வந்து அந்த மிளகாய் தூள் வாடைகள் அதெல்லாம் வராத வரைக்கும் நம்ம வந்து நல்லா சேர்த்து விட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து நம்ம பிரியாணி மசாலா சேர்க்குறோம். பிரியாணி மசாலா வந்து இந்த வாடைக்காக கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம அதில் சேர்த்துப்போம். காய்கறி வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து பீன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம்.
காரமும் வந்து அதிகமாக கிடையாது, காரமும் நான் கொஞ்சம் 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 கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறனால நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு வந்து ரெண்டு டம்ளர், ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வீதம் நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். சேர்த்து இங்கே பாருங்கள், காய் வந்து ஓரளவுக்கு வந்து வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அரிசி, பாஸ்மதி அரிசி வந்து இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சது. அதில் ஒரு ரெண்டு டம்ளர் அரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணியவும் வந்து இதிலேயே சேர்த்துக்க போகிறோம். இதிலேயே சேர்த்துட்டு நம்ம வந்து உப்பு பதம் பார்த்துட்டு தண்ணி ஊற்றி விசில் போட்டு வைக்க போகிறோம். உப்பு பதம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சிருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இப்போ வந்து ரைஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை குக்கரில் போட்டு விசில் போட்டு வச்சுட்டு நம்ம வந்து திறந்து பார்க்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வருதுன்னு. இங்கே பாருங்கள், விசில் வந்து விட்டுடுச்சு. அங்கே கிச்சன் கொஞ்சம் இருட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து விசில் வந்து ஏர்லாம் போனதுக்கப்புறமா வந்து நடு வீட்டில் எடுத்து வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து வெஜிடபிள் ரைஸ் வந்து சூப்பராக நமக்கு வந்து கிடச்சிருச்சு. ரொம்பவுமே உதிரி உதிரியாக இருக்குது சாதம், ரொம்பவுமே வந்து குழையவும் இல்லை. சூப்பரான ஒரு வெஜிடபிள் ரைஸ் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இது போல் வந்து வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye friends.